வணக்கம், நான் astrologer Leo M Sivaraman. Youth look எல்லாருக்குமே இளமையாக இருக்கணுன்றது ஆசைங்க. இது ஆஸ்ட்ராலஜியில் எப்படி கண்டுபிடிக்கலான்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இளமைக்குரிய கிரகம் வந்து புதன். புதன் வந்து உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் இருந்தார், எதுவும் பாதிப்பு அடையாமல் இருந்தாருன்னா அவங்க வந்து இளமையான லுக் இருப்பாங்க. 40-50 வயசு ஆனாலும் அவங்க இளமையாக தான் தெரிவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல புதன் சம்மந்தம் இருக்கும்போது அவங்க வாய்ஸ் ரொம்ப இனிமையாக இருக்கும். சரிங்களா? 10ஆம் இடத்துல சம்மந்தப்படும் போது அவங்க பிஸ்னஸில் நல்லா பேசக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. இளமையின் கிரகம் வந்து புதன். புதன் வந்து நல்லபடியாக பங்கமாகாமல் இருந்தால் அவங்களுக்கு Youth look வந்து லைஃப் லாங் இருக்கும். ஏஜ் ஆனாலும் இளமையாக இருப்பார்கள். இளமையின் ரகசியம் மெர்க்குரி, மெர்க்குரி பிளானட். சரி, இதை வந்து எப்படி பூஸ்ட் பண்ணுறது மெர்க்குரியை? எனக்கு வந்து Youth look வரணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கான இன்னொரு ஸ்பெஷல் வீடியோ வந்து நான் ரெடி பண்ணுவேன். அந்த டீட்டெயில் வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த இளமையின் ரகசியம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொரு ஜாதகத்தில் வந்து எப்படி அதை பூஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அந்த வீடியோ நம்ம லேட்டர் ரெடி பண்ணலாம். புரியுதுங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க.